ராத்திரி அமைதி நாலாபுறமும் பரவியிருந்தது. அசோக் ஒரு அமைதியான பாதையில அநேகமா ஏதோ ஆட்டோக்காக காத்துட்டு இருந்தான் போல இருக்கு. அப்போதான் ஒரு ஆட்டோ அவன்கிட்ட வந்து நின்னுது. ஆட்டோ டிரைவர் அசோக்கை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
அட, எங்கே போகணும் அண்ணே? நீங்கள் என்ன தாராவிக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? அட அண்ணே, இந்த ராத்திரியில் தாராவிக்கு போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நானும் என்னோட ஃப்ரெண்டும் மும்பை சிட்டிக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் வந்திருந்தோம். அப்புறம் உங்களுக்கே தெரியும், மும்பை மாதிரியான ஒரு சிட்டியில் வேலை கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு. நீங்கள் சரியாக சொன்னீங்க அண்ணே. அதனால தான் மும்பையில் வேலைக்கு எவ்வளோ தான் வேக்கன்சிஸ் வந்தாலும் அதெல்லாம் உடனே காலி ஆகிடுது. வாங்க உட்காருங்க. பார்க்க ரொம்ப நல்லவராக தெரியுறீங்க. அதனால உங்களை தாராவிக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுடுறேன். இல்லைன்னா இந்த ராத்திரியில் உங்களை யாருமே தாராவிக்கு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
அசோக் அந்த ஆட்டோல உக்காந்தான். கொஞ்ச நேரத்துல தாராவி ரோட்ல அந்த ஆட்டோ ஓடிட்டு இருந்தது. அப்பதான் அசோக் ஆட்டோ டிரைவர் கிட்ட என்ன சொன்னான்னா,
போதும் அண்ணன், இங்கேயே இறக்கி விட்டுருங்க.
ஆட்டோ டிரைவர் உடனே அந்த ஆட்டோவை நிறுத்தினாரு.
இங்கே ரொம்ப இருட்டாக இருக்கே சார், நீங்கள் இங்கே யாரை பார்க்க போகிறீங்க? அண்ணன், நான் யாரை பார்க்க வந்தேனோ அவங்க எனக்கு இந்த அட்ரஸை தான் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நேரத்தில் அவங்க இந்த இடத்துக்கு வந்து என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாம்.
ஆட்டோ டிரைவர் தன்னுடைய மனசுல நிறைய கேள்விகளோட அந்த இடத்த விட்டு போனாரு. ஆட்டோ டிரைவர் போனதுமே திடீர்னு ஒரு சில்லுன்னு காத்து அசோக்கோட உடம்புல பட்டுச்சு. அப்பதான் அவனுடைய காதுல ஒரு ஆணோட சத்தம் கேட்டுச்சு.
நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அசோக்.
அசோக் உடனே திரும்பி பார்த்தபோது பின்னாடி ஒரு ஆள் நின்னுட்டு இருந்தான். அவன் பிளாக் கோட் பேண்ட் போட்டு நின்னுட்டு இருந்தான். அப்புறம் அந்த ஆளு மர்மமான முறையில பார்த்துட்டு இருந்தான்.
அப்போது நீங்கள் தான் மிஸ்டர் சார்ல்ஸா? ஆமாம், நான் தான் மிஸ்டர் சார்ல்ஸ். அப்புறம் நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னேன். வித்தியாசமாக இருக்கே, சில செகண்ட்ஸுக்கு முன்னாடி இங்கே யாருமே இல்லை. நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அசோக். சில செகண்ட்ஸுக்கு முன்னாடி இங்கே நான் மட்டும்தான் இருந்தேன். ஆனால் இப்போ நாம் ரெண்டு பேருமே இருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். எனக்கு நீங்கள் சொல்கிறதுக்கான அர்த்தம் புரியலையே.
அசோக் இப்படி சொன்ன உடனே சார்ல்ஸோட முகம் பனி போல வெள்ளையா மாறிடுச்சு. அப்புறம் அவனுடைய கண்கள் ரத்தம் போல சகப்பா மாறுச்சு. அவனுடைய வாயிலிருந்து கூர்மையான ஓநாய் பற்கள் வந்தது. அவன் அசோக்கோட கழுத்துல தன்னுடைய பற்களை பதிச்சான். அசோக்கோட கத்துற சத்தம் அந்த தாராவியோட அமைதியான ரோட்ல எதிரொலிச்சது. அடுத்த நிமிஷமே அசோக் தன்னோட ரூம்ல தன்னோட கண்களை திறந்தான். உடனே அவன் எழுந்து பயங்கரமா மூச்சு விட ஆரம்பிச்சான். அசோக் இந்த நிலைமையில பார்த்துட்டு அவனோட ஃப்ரெண்டு ராகுல் என்ன சொன்னான்னா,
என்ன ஆச்சு அசோக், நீ ஏதாவது கெட்ட கனவு கண்டியா?
ஆமாம் ராகுல், நான் ரொம்ப மோசமான கனவு கண்டேன். நான் என்ன பார்த்தேன்னா, நான் நைட்டில் தாராவியில் மிஸ்டர் சார்ல்ஸை போய் பார்க்க போனேன். அப்புறம் திடீர்னு சார்ல்ஸ் ஒரு பயங்கரமான வேம்பையராக மாறிட்டாரு. அப்புறம் திடீர்னு அவரோட பயங்கரமான பல்லு வெளியே வந்துச்சா? அப்புறம் அவர் அவரோட பல்லை வச்சு உன் கழுத்தில் கடிச்சிட்டாரா? நீ ரொம்ப சரியா சொல்ற. அது சரி, உனக்கு எப்படி இது தெரியும்? ஏன்னா சினிமாவிலெல்லாம் இப்படி தான் காட்டுவாங்க ஃப்ரெண்ட்.
ராகுல் சொன்னதை கேட்டு அவனோட ஃப்ரெண்டு நதாஷா அசோக்கை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, கமான் அசோக், நமக்கு இந்த மும்பை மாதிரி ஒரு நகரத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை கிடைச்சது. அப்புறம் நமக்கு வேலை கொடுத்தவர் மிஸ்டர் சார்ல்ஸ் தான். அப்புறம் இந்த மாதிரிலாம் பேசி எங்க மூளையே குழப்பாத சொல்லிட்டேன்.
நீ சொல்றதும் சரிதான் நட்டாஷா. ஆனால் நான் எப்போ மிஸ்டர் சார்ல்ஸ் கிட்ட ஃபோனில் பேசினேனோ அப்போலேருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை.
என்ன விஷயம்?
அதாவது மிஸ்டர் சார்ல்ஸ் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கிட்டும் தாராவி மாதிரி ஒரு இடத்துல ஏன் இருக்கணும்? அட, அவருக்கு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், அதனால் உனக்கு என்ன? நாம் 3 பேரும் இன்னைக்கு ராத்திரி தாராவி போய் அங்கே மீட்டிங் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம 3 பேருக்கும் வேலை கன்ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் நாமளும் நம்ம வேலையில் பிஸி ஆகிடுவோம்.
அப்புறம் தினமும் நம்ம கையில காசு இல்லாத கஷ்டமும் தீர்ந்து போயிடும். நதாஷா சொன்னதை கேட்டு அசோக் அமைதியாயிட்டான். ராத்திரி நேரத்துல 3 பேரும் அவங்க ஃப்ளாட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் ரோட்ல நின்றுக்கிட்டு டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு டாக்ஸி அவங்க கிட்ட வந்து நின்னுச்சு. டாக்ஸி டிரைவரை பார்த்துட்டு அசோக் ரொம்பவே அதிர்ச்சியானான்.
அட, நீங்கள் அதே ஆட்டோ டிரைவர் தானே? மன்னிச்சிருங்க சார், எனக்கு உங்களை அடையாளம் தெரியலையே. நேற்று நைட்டு நீங்கள் என் கனவுல வந்தீங்க.
அசோக் சொன்னதை கேட்டுட்டு நதாஷா கோவத்துல என்ன சொன்னான்னா, போதும் நிறுத்து அசோக்.
நட்டாஷா, நேற்று நைட்டு இதே டாக்ஸிக்காரன் தான் என்னோட கனவுலையும் வந்தது. ஆனால் வித்தியாசம் என்னன்னா, கனவுல இவர் ஆட்டோ டிரைவராக இருந்தார். <laughs> கிண்டல் பண்ணுறதை விடுங்க சார். நீங்கள் இப்போ எங்கே போகணும்னு சொல்லுங்க. நீங்கள் எங்களை தாராவில ட்ராப் பண்ணிடுங்க. சரி, வந்து உட்காருங்க.
அவங்க 3 பேரும் டாக்ஸில உட்காந்தாங்க. அப்புறம் டாக்ஸி டிரைவர் அந்த ரோட்ல வண்டியை ஓட்டினாரு. டாக்ஸி தாராவியோட எல்லைக்கு போய் சேர்ந்த உடனே டாக்ஸி டிரைவர் அவங்க 3 பேர்கிட்டயும் சொன்னாரு,
சார், எல்லாரும் சொல்லுவாங்க இன்னைக்கு நைட்டு பிளட் மூன் நைட்டா. பிளட் மூன் நைட்டா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஒன்றும் இல்லை சார், அது வந்து எல்லாரும் சொல்லுவாங்க பிளட் மூன் நைட் அன்னைக்கு தாராவியில் பயங்கரமான பேயெல்லாம் சுத்துமா.
டாக்ஸி டிரைவர் இப்படித்தான் சொல்லியிருப்பாரு. அப்பதான் வவ்வால் மாதிரி ஒரு பெரிய பறவை வந்து டாக்ஸியோட கண்ணாடியில அடிபட்டுச்சு. அந்த பெரிய வவ்வாலை பார்த்துட்டு 3 பேரும் பயங்கரமா பயந்தாங்க. திடீர்னு அது மின்னல் வேகத்துல அவங்க கண்ணு முன்னாடி பறந்து போச்சு.
என்னால் உங்கள் 3 பேரையும் இதுக்கு மேலே கூட்டிகிட்டு போக முடியாது. நீங்கள் எல்லாரும் இங்கேயே இறங்கிக்கோங்க. நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? எங்களை இன்னும் கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்களேன். இல்லை இல்லை சார், நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தாலும் இல்லைனாலும் என்னால் இதுக்கு மேலே உங்களை கூட்டிகிட்டு போக முடியாது.
டாக்ஸி டிரைவர் அவங்க 3 பேரை அங்கேயே இறக்கி விட்டுட்டு பயந்து போய் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ராகுல் நதாஷா கிட்ட சொன்னான்,
சரி, நிஜமா அந்த பெரிய பறவை வவ்வால் தானா? இல்லை இது நம்மளோட வெறும் பிரம்மையா?
நானும் கொஞ்ச நேரத்துல பயங்கரமா பயந்துட்டேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு அது வெறும் பிரம்ம தான். நீயே சொல்லேன், திடீர்னு அது எங்க மறைஞ்சு போயிருக்கும்?
நான் சொல்றதை கேளுங்க, நாம திரும்ப போயிடலாம். எனக்கு இங்க நடக்கிறது சரியா படலை.
அசோக் இவ்வளவுதான் சொல்லியிருப்பான். அப்பதான் எதிர்க்க ஒரு ஆள் வர்றத அவங்க 3 பேரும் பார்த்தாங்க.
எல்லாரும் என் கூட வாங்க. என்னை இங்க மிஸ்டர் சார்ல்ஸ் தான் அனுப்பி வச்சிருக்காரு.
இதை கேட்டதும் ராகுல் ரொம்ப பயங்கரமா பயந்தான்.
நாங்க இங்க இருக்கோம்னு மிஸ்டர் சார்ல்ஸுக்கு எப்படி தெரிஞ்சது? அந்த டாக்ஸிக்காரன் கூட எங்களை நாங்க சொன்ன லொக்கேஷன்ல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி தானே விட்டுட்டாரு.
அந்த ஆளு மர்மமான முறையில ராகுல் கிட்ட என்ன சொன்னான்னா,
மிஸ்டர் சார்ல்ஸுக்கு எல்லாமே தெரியும். அவருக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு நீங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே நல்லா தெரியும்.
அந்த ஆளு அவங்க 3 பேரையும் தாராவியோட ரொம்ப உள்ளுக்குள்ள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு பாழடைஞ்ச மண்டபம் தெரிஞ்சது. அந்த பாழடைஞ்ச இடத்துக்குள்ள இருந்து லாந்தர் விளக்கோட வெளிச்சம் வெளியே வரைக்கும் தெரிஞ்சது. அசோக் ரொம்ப பயந்தபடி அந்த ஆள்கிட்ட என்ன சொன்னான்னா,
நிஜமா மிஸ்டர் சார்ல்ஸ் இந்த பாழடைஞ்ச இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காரா?
அந்த ஆளு அவங்க 3 பேருக்கும் எந்த ஒரு பதிலும் சொல்லாம பாழடைஞ்ச மண்டபத்துக்குள்ள கூட்டிட்டு போனாரு. அவங்க 3 பேரும் அந்த பாழடைஞ்ச இடத்துக்குள்ள போனாங்க. ஆனா அவங்க 3 பேரும் உள்ள போனதும் அவங்க ரொம்பவே ஆச்சரியத்தோட அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க. உள்ள ஒரு பிரம்மாண்டமான அற்புதமான ஹால் இருந்தது. அங்க ஒரு ஆளு சேர்ல பிளாக் பேண்ட் பிளாக் கோட் போட்டுட்டு உட்கார்ந்திருந்தாரு. அந்த மனிதர் அவங்க 3 பேர்கிட்டயும் என்ன சொன்னார்னா,
என்னோட பேர் தான் மிஸ்டர் சார்ல்ஸ். எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்க 3 பேரில் மிஸ்டர் அசோக் தான் என்கிட்ட பேசியிருக்காரு. அப்புறம் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால்லையும் அவர் தான் என் முகத்தை பார்த்துருப்பாரு. ஆமாம், நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீங்க மிஸ்டர் சார்ல்ஸ். உங்கள் 3 பேரையும் பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் உங்கள் 3 பேர் முகத்தையும் பாருங்கள். அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நேரத்துக்கேற்ற மாதிரி உங்கள் உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உட்காருங்க.
சார்ல்ஸோட வார்த்தையில அப்படி என்ன தெரிஞ்சதுன்னு தெரியல. அவங்க 3 பேரும் ரொம்ப அமைதியா எதிர்க்க சோஃபால போய் உக்காந்தாங்க. அங்க எதிர்க்க பார்க்கறதுக்கு வெயிட்டர் மாதிரி ஒரு ஆளு கையில ட்ரேவோட வந்தாரு. அப்புறம் அவங்க 3 பேருக்கும் முன்னாடி வந்து நின்னாரு.
இது என்னோட இடத்துலயே செய்யப்பட்ட ஒரு ஸ்பெஷலான ரெட் எனர்ஜி ட்ரிங்க். இதை குடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் 3 பேரும் உங்கள் உடம்புல அதிக சக்தி வர்றதை உணர்வீங்க.
ராகுல், அசோக் அப்புறம் நத்தாஷா அவங்கவுங்க கையில கிளாஸ் எடுத்தாங்க. ஒரு கெட்ட வாடை அவங்க மூக்குல தென்பட்டுச்சு.
இது எந்த மாதிரியான நாத்தம்? இது ஒன்றும் சாதாரண நாத்தம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே பழைய ஒரு ரத்தத்தோட நாத்தம்.
<laughs> அசோக், நீ நேற்று ராத்திரி என்னோட உண்மையான உருவத்தை பார்த்த. அதுக்கப்புறமும் நீ இங்கே வந்திருக்கியா?
இத கேட்டதும் அவங்க 3 பேரும் அதிர்ச்சியானாங்க.
நீ என்ன பார்த்தன்னு உனக்கு தெரியுமா? அது கனவு கிடையாது, அது உன்னோட எதிர்காலம். உன்னால் உன் எதிர்காலத்தை ஏன் பார்க்க முடிஞ்சதுன்னா, ஏன்னா நீ வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் என்னோட முகத்தை பார்த்த. நாங்கள் வேம்பயர்ஸ் எவ்வளோ வித்தியாசமாக இருக்கோம்ல. நாங்கள் வீடியோ கால்லையே எங்களோட ரூபத்தை காட்டிடுறோம். அசோக், நான் உனக்கு வீடியோ கால்லையே சொன்னேன்ல, என்னோட கண்களை கூர்ந்து பார்க்காதன்னு சொன்னேன். உங்கள் 3 பேருக்கும் வேலை வேண்டாமா என்ன? எங்கள் 3 பேரையும் இங்கேருந்து போக விட்டுருங்க சார்ல்ஸ். நாங்கள் இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். இங்கே அந்த கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது. சரி, நீங்கள் இங்கேருந்து வெளியே போய் என்ன பண்ண போறீங்க? மறுபடியும் வேலை தேடி அலைய போறீங்களா? ஒருவேளை வேலை கிடைச்சிருச்சுனாலும் கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா வயசாகி செத்து போயிடுவீங்க. அதோட நல்ல விஷயம் என்னன்னா, நீங்கள் எங்கள் வேம்பயர்ஸ் கூட சேர்ந்துருங்க. அப்புறம் ராத்திரி இருட்டில் எங்களை மாதிரி வேட்டையாடுங்க. அப்புறம் எப்பவும் இளமையாகவும் சக்திசாலிகளாகவும் இருங்க. நான் தான் வேம்பயரோட கிங். ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த தாராவிக்கு வருவேன். அப்புறம் என்ன மாதிரி இருக்க சில டேலண்டான ஆளுங்களை நான் வேம்பயராக மாற்றிடுவேன். ஏன்னா 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த தாராவி எங்கள் வேம்பயர் உலகமாக இருந்துச்சு. இந்த இடத்துல இருக்கிற எத்தனை மக்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியுறாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை மாதிரியான ஆளுங்க தான். ஆனால் இன்னைக்கு அவங்க வேம்பயர் ஆனதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
இப்படி சொன்னதுமே சார்ல்ஸோட முகம் பனி மாதிரி வெள்ளையா ஆயிடுச்சு. அசோக் கத்திக்கிட்டு அவனுடைய 2 நண்பர்கள்கிட்டயும் சொன்னான்.
உங்க உயிரை காப்பாத்திக்கிட்டு இங்கிருந்து ஓடி போயிடுங்க.
அசோக் சொன்னதை கேட்டுட்டு நதாஷாவும் ராகுலும் அவங்க உடம்புல முழு பலத்தோட அங்கிருந்து வெளியே நோக்கி ஓடினாங்க. ஆனா அவங்கள விட டபுள் மடங்கு வேகத்துல மிஸ்டர் சார்ல்ஸ் அவங்க 2 பேர்கிட்டயும் வந்துட்டாரு. அப்புறம் திடீர்னு ஓநாய் போன்ற பற்களோட நத்தாஷா அப்புறம் ராகுலோட கழுத்துல பதிச்சான். அவங்க 2 பேரோட சத்தமும் தாராவியோட அமைதியை கிழிச்சுக்கிட்டு எதிரொலிச்சுது. 2 பேரும் மரண அவஸ்தையில தரையில விழுந்தாங்க. அடுத்த நிமிஷமே 2 பேரும் எழுந்து நின்னாங்க. அசோக், ரொம்ப நல்லா இருக்க, நீயும் வந்துரு.
நட்டாஷா சொல்றது உண்மைதான் அசோக். மனுஷங்க உலகத்துல எதுவுமே கிடையாது. இப்போவும் நேரம் இருக்கு, எங்க கூட வந்து சேர்ந்துரு. முதல்ல நாங்கள் டேலண்டடான மனுஷங்களை வேம்பயரா மாத்துறதுக்காக அவங்கள தேடி அலைய வேண்டியிருந்துச்சு. ஆனால் இன்டர்நெட் இப்போ எல்லாத்தையும் ரொம்ப சுலபமாக்கிடுச்சு. ஆனால் இப்போ உன்ன மாதிரியான வேலை இல்லாத படித்த இளைஞர்களை இன்டர்நெட்டில் தான் நாங்கள் தேடுறோம். அப்புறம் இங்கே வர வச்சு அவங்களுக்கு சக்தி வாய்ந்த வாழ்க்கையை கொடுக்குறோம்.
அப்பதான் அசோக் தன்னோட பாக்கெட்ல இருந்து பூண்டு மாலையை எடுத்தான்.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் நான் என்னோட சேஃப்டிக்காக இந்த பூண்டு மாலையை என்னோட பாக்கெட்டில் வச்சு இங்கே கொண்டு வந்தேன்.
இப்படி சொல்லிட்டு அசோக் ரொம்ப வேகத்தோட அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சான்.
அசோக், நாங்கள் கண்டிப்பாக உன்னை தேடி கண்டுபிடிச்சிடுவோம். நீ என்னைக்காவது ஒரு நாள் தாராவி வந்தே தான் ஆகணும்.
திடீர்னு அசோக் மூச்சு பேச்சு இல்லாம கீழே விழுந்துட்டான். மறுநாள் காலையில அசோக் ஹாஸ்பிட்டல்ல கண் விழிச்சான்.
சில பேர் உங்களை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க.
அசோக் தான் உயிரோட இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அவன் அன்னைக்கே அந்த மும்பை நகரத்தை விட்டுட்டு ரொம்ப தூரமா போயிட்டான்.